ஷேர் பண்ணுங்க, லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்க. தேங்க்ஸுன்னு ஒரு ஆப்ஷன் பண்ணியிருக்கான், அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற காம்ப்ளிமெண்ட்ஸ். எல்லாரும் சொல்கிறாங்க ஆயிரக்கணக்காக ரூபா வாங்குறாங்க, நீங்கள் ஒன்றுமே கேட்காம நடத்துகிறீங்களேன்னு. இப்போ ஷேர் பண்ணுங்க, லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்க. தேங்க்ஸுன்னு ஒரு ஆப்ஷன் பண்ணியிருக்கான், அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற காம்ப்ளிமெண்ட்ஸ். எல்லாரும் சொல்கிறாங்க ஆயிரக்கணக்காக ரூபா வாங்குறாங்க, நீங்கள் ஒன்றுமே கேட்காம நடத்துகிறீங்களேன்னு. இப்போ ஷேர் பண்ணுங்க, லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்க. தேங்க்ஸுன்னு ஒரு ஆப்ஷன் பண்ணியிருக்கான்.